நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில ரொம்ப உணர்வுபூர்வமா பயணிக்கிறேன். அதற்கு முதல் காரணம், எந்த சாதிய வேறுபாடும் பார்க்காம படிச்சிருக்கங்கிற ஒரே காரணத்துக்காக அரூர்ல ஒரு குக் கிராமத்துல இருந்து மேடை எனக்கு வந்து சட்டமன்ற வேட்பாளராக வாய்ப்பு கொடுத்து, இப்ப நாடாளுமன்ற வேட்பாளராக வாய்ப்பு கொடுத்து என்னை மேடை ஏற்றி பேச வைத்து அழகு பார்த்த டாக்டர் ஐயா என்ற ஒற்றை சொல்லுக்கு பாரத் மாதா கி. நரேந்திர மோடி அவர்கள் சேலம் சேலம் மாநாட்டில் அவர் எவ்வளவு உன்னதமான தலைவருங்கிறது உலகத்துக்கே காட்டினாரு. எப்படின்னா, மேல மேடை ஏறி வரும்போது இங்க தமிழ்நாட்டில் வெறும் வீண் புழுகு புழுகு மூட்டைகளால மறைச்சு ஒரு உன்னதமான தலைவரை மறைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா மோடி ஐயா அவர்கள் மேடை ஏறின உடனே டாக்டர் ஐயா அவர்கள் அப்படி கட் கட்டி தழுவி அந்த ஆறாவரம் செஞ்சு அப்படியே உ- உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கவங்களுக்கும், ஆஹ் இந்த சி- சிறுபான்மையினருக்கும், பட்டியல் சமூக என்ன மாதிரி பட்டியல் சமூகம் சார்ந்தவங்களுக்கும் மனசு குளிர்ந்து போச்சு. ஏன்னா இப்படி ஒரு தலைவரை ஒரு உன்னதமான ஒரு நேர்மையான பாரத பிரதமர்கள் வந்து அங்கீகரிச்சு அரவணைச்சு அப்படி சொன்னது. அதே மாதிரி அவர் ஒரு முக்கியமான வார்த்தையும் சொன்னாரு. டாக்டர் ஐயா அவர்களுடைய ஆளுமையும் டாக்டர் அன்புமணி அண்ணா அவர்களுடைய திறமையும் ஆஹ் இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குன்னு சொன்னாரு. அதனால இதையெல்லாம் மனசுல வச்சு மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சி அமையுது, ஏற்கனவே ஆட்சியில இருக்காங்க. அப்படி ஆட்சியில இருக்கவங்களோட கூட்டணியில இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு மாம்பழ சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எந்த நிதி, எந்த அஹ், நாடாளுமன்ற நிதியா இருந்தாலும் அஹ், த- தடுக்க மாட்டாங்க. நிறைய நிதி கொடுப்பாங்க, மக்கள் சேவை நிறைய செய்ய முடியும். டாக்டர் ஐயா எனக்கு அடிக்கடி சொல்லி கொடுத்த மாதிரி நான் உங்களுடைய வேலைக்காரன், நான் உங்களுடைய சேவகன், உங்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பை எனக்கு இவ்வளோ பெரிய கட்சி எனக்கு கொடுத்துருக்கு. நானும் ஒரு எளிய விவசாய குடும்பத்திலிருந்து வரனால உங்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சு என்னுடைய என்னுடைய தாயாரும் என்னுடைய தந்தையாரும் இந்த மாதிரி கஷ்டத்துல ஒரு விவசாய குடும்பம் வரனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சு டாக்டர் ஐயாவோட தியாகத்தையும் உழைப்பையும் அன்புமணி அவரோட திறமையும் விழுப்புரம் மக்களோட குரலா இருந்து நானும் நாடாளுமன்றத்துல ஒலிக்கணும், நம்மளுடைய குரல் ஒலிக்கணும், உங்க எல்லாரும் சார்பாகவும் நான் போய் பேசணுங்கிறத நீங்க உறுதி செய்யற மாதிரி மாம்பழம் சின்னத்துல வாக்களிச்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் கொஞ்சம் குடிப்பழக்கம் உண்டு. ஒரே ஒரு வீடு, நூறு வீட்டில் ஒரே ஒரு வீட்டில் தான் குடிப்பழக்கம். இப்பொழுது இப்பொழுது சொல்லுங்கம்மா, எல்லா வீட்லையும் குடிக்கிறார். அதனால நான் மூன்று தெய்வங்கள் வந்து எதிரே நின்று வரம் கேட்டால் நான் ஒரு சொட்டு சாராயம் இல்லாத நாடு வேண்டும் என்று சொல்லுவேன். ஏரி குளங்களை, ஆயிரம் ஏரி குளங்களை தூர்வாரி என் தலையிலே அந்த மண் மண்ணை சுமந்து கரையிலே கொட்டி பல வருடங்களுக்கு முன்னாலே நீரை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் அதை செய்தோம். தமிழ்நாடு முழுவதும் செய்தோம். ஆக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை, இந்த கூட்டணியினுடைய கொள்கை, பெண்களுக்கு முழு பாதுகாப்பு, முழு சுதந்திரம். ஆண்களை விட இன்றைக்கு மிக சிறப்பாக மிக நன்றாக படிக்கிற படிக்கிறவர்கள் யார்? யார்? பெண்கள் தான், பெண்கள் தான். அதனாலே பெண்களை நாம் போற்றுவோம். ஒரு காலத்திலே பெண் படிக்கக்கூடாது என்று சொன்னார்கள், பெண் சிரிக்கக்கூடாது என்று சொன்னார்கள், அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று சொன்னார்கள், சிரிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பெண்களுக்கு அவ்வளவு சுதந்திரம். வீராங்கனைகளாக இன்றைக்கு பெண்கள் வலம் வருகிறார்கள். அதனாலே இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த கூட்டணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வர வேண்டும். அவரிடம் பல்வேறு திட்டங்களை நாம் பெற்று, அதிலும் கங்கை, கோதாவரி காவிரி, கோதாவரி காவிரியை இணைக்கும் திட்டத்தை அவருடைய காலத்திலே கொண்டு வர வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கின்றேன்.
முதன்மையான கோரிக்கை. அது முதன்மையான கோரிக்கை.
முதன்மையான கோரிக்கை. அதனாலே எனதருமை மக்களே, சொந்தங்களே, நீங்கள் இதையெல்லாம் உணர்ந்து உங்களுக்கு இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு நல்ல வேட்பாளரை முரளி சங்கர் அவர் நிறைய படித்திருக்கிறார். ஆறு மொழியிலே பேசுவார், சரளமாக ஆறு மொழியிலே பேசக்கூடியவர், வல்லமை உள்ளவர், மக்களை பற்றி சிந்திக்கிறவர், மக்களுக்காக பாடுபடக்கூடியவர். அதனாலே அவர் ஒரு சிறந்த விளையாட்டு வீரர், சிறந்த விளையாட்டு வீரர். எல்லா விளையாட்டும் அவருக்கு தெரியும். எல்லா விளையாட்டுக்கும் அவர் பயிற்சி கொடுக்கிறார். அந்த வகையிலே அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். நான் தான் பெயர் வைத்தேன். ஒரு பெண்ணுக்கு பெயர் செம்மலர். செம்மலர் என்று சொன்னால் சிவந்த மலர். இன்னொரு பெண்ணுக்கு, இரண்டாவது பெண்ணுக்கு வெண்பா என்று பெயர் வைத்திருக்கிறேன். ஆக ஒரு நல்ல துடிப்பான இளைஞரை, படித்த இளைஞரை, விளையாட்டு வீரரை, மக்களை பற்றி சிந்திக்கிற ஒரு இளைஞரை உங்களுக்கு வேட்பாளராக இந்த தொகுதிக்கு கொடுத்திருக்கிறோம். ஆக நீங்கள் பல்வேறு கட்சிகளிலே இருக்கிறீர்கள், இருந்தீர்கள், இருக்கிறீர்கள். ஆனாலும் கூட இந்த முறை இந்த ராமதாசுக்காக இந்த நல்ல வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நமது மாவட்டம்தான் குடிசை அதிகமாக இருக்கிற மாவட்டம். இந்த குடிசை இல்லாத கிராமங்கள் ஒரு குடிசை கூட இல்லை இந்த மாவட்டத்திலே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் செய்வோம். கல்வியிலே கடைசி மாவட்டம் எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டம் முதன்மையான மாவட்டம். இது கடைசி மாவட்டம். அதனாலே உட்காருப்பா. அதனாலே கல்வியிலே சிறந்த முதன்மையான மாவட்டமாக இதை கொண்டு வருவோம். அதனால் கல்வி கல்விக்காக பாடுபடுகிறோம், விவசாயத்துக்காக பாடுபடுகிறோம், அதற்கான கொள்கைகளை வகுத்திருக்கிறோம். நோய் நொடி இல்லாமல் என்னுடைய சகோதரிகள், முதியோர்கள் இவர்களெல்லாம் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். என்னுடைய ஆசை அந்த வகையிலே உங்களை இந்த நேரத்திலே என்னுடைய தாய் கிராமமான இந்த கிராமத்திலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் கூட்டணி கட்சிகள் தொடக்கம், பரப்புரை தொடக்கம் எப்படியும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்வார்கள், பெரிய மேடை போடுவார்கள். ஆனால் நான் சொன்னேன், மேடையெல்லாம் போடக்கூடாது, கீழே தான் ஒரு நாற்காலி போடு, அதில் உட்கார்ந்து கொண்டு என்னுடைய சொந்தங்களை உரிமையோடு நான் வாக்கு கேட்கிறேன். அதனாலே எனதருமை பாட்டாளி சொந்தங்களே, குறிப்பாக உங்க ஓட்டு, பெண்கள் ஓட்டு அதிகம். நூறு ஓட்டு மொத்தம் ஓட்டுன்னா, ஆண் பெண் ஓட்டு நூறுன்னா உங்க ஓட்டு ஐம்பத்தி ஒன்று, ஆண்கள் ஓட்டு நாற்பத்தொம்பது. நீங்க மெஜாரிட்டி, நாங்க மைனாரிட்டி. அதனாலே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தி, சக்தி மிக்க நீங்க தான், பெண்கள் தான். ஏனென்றால் சக்தியாக வழங்குகிறவர்கள் நீங்கள். அதனாலே எங்களுக்கு ஆண்களுக்கு சக்தியை கொடுக்கிறவர்கள் நீங்கள் தான். அதனாலே எனதருமை சொந்தங்களே, இதையெல்லாம் மறக்காமல் நீங்கள் மாம்பழ சின்னம், முக்கனியிலே முதல் கனி மாம்பழம், அந்த மாம்பழ சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இளைஞர்களே, இந்த எதிர்கால தூண்கள் உங்களுக்கெல்லாம் உங்க குடும்பத்திலே செல்வங்கள் என்று நிலத்தையோ அல்லது தானியத்தையோ அல்லது வீட்டையோ அது செல்வங்கள் அல்ல. நீங்கள் பெற்ற குழந்தைகள் தான் செல்வங்கள், எதிர்கால இந்த நாட்டினுடைய செல்வங்கள். அதனாலே அந்த செல்வங்கள் நன்றாக இருக்க நாங்கள் பாடுபடுவோம் என்ற நேரத்திலே கூறி, அடுத்தது நம்முடைய கௌரவ தலைவர்.